ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம மறுபடியும் அதே புக்கு தான், கேள்விக்குறி. இதில் என்னென்னா வந்து மீதம் இருக்கும் வழி வாய் விட்டு எப்படிங்க கேட்குறது அப்படின்ற ஒரு கேள்வி கீழே வாய் விட்டு எப்படிங்க கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வி கீழே தான் வந்து எல்லாமே இருக்குது. இந்த புக்கை பற்றி நம்ம இதுவரையும் ஒரு பத்து வீடியோ போட்டோம். நம்ம முன்னாடியே நிறையா சொல்லியிருக்கோம். ஒரு பதினஞ்சு சாப்டர் இருக்குது. எல்லாமே நம்மளை சுற்றிக்கிட்டு இருக்க கேள்விகள். அந்த கேள்விகளை கேட்டு அதுக்கு ஒரு கதையை சொல்லி, அப்புறம் அவர் எஸ்ரா அவர்கள் அவரோட அனுபவத்தை சொல்லி, அதிலிருந்து நம்மளே நம்ம நிறைய விஷயத்தை கேட்டுக்கிட்டு மாற்றிக்கிறதுக்கான நிறையா இன்ஃபர்மேஷன் வந்து இந்த புத்தகத்தில் இருக்குது. ஸோ எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து இன்னொரு வாட்டி ஒரு அந்த டைட்டிலை மட்டும் சொல்லிடுறேன், வாய் விட்டு எப்படிங்க கேட்குறது அப்படின்னு. இந்த கேள்வி வந்து என்னென்னா, நம்ம நிறைய இடத்துல இந்த மாதிரி ஒரு கேள்வி வந்து நம்ம மைண்டில் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ நம்ம ஹோட்டல் போயிடுவோம். ஹோட்டல் போயிட்டு நம்ம சாப்பாடுக்கு வந்து சாம்பார்லாம் ஊற்றிடுவாங்க. பட் இன்னொரு வாட்டி கேட்குறதுக்கு ரொம்ப கூச்சமாக இருக்கும். ஏன்னா லாஸ்ட்டில் கொஞ்சமாக தான் சாப்பாடு இருக்கும், இது கேட்கலாமா, நம்ம நிறையா வந்து சாம்பார் கேட்டு கேட்டு வாங்குறோமே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நிறைய கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக வந்து எப்போவுமே ஒரு கேள்வி இருக்கும், ஒரு தயக்கம் இருக்கும். கேட்டால் நம்மளை என்ன நினச்சிக்குவாங்க, சப்போஸ் கேட்டவுடனே வந்து கொடுக்கலன்னா நம்ம மா அவங்க வந்து நம்ம நம்ம எப்படி அதை ஃபேஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு சின்ன விஷயத்துலையும் சரி, இது ஒரு பெரிய விஷயம் சரி, அந்த தயக்கம் வந்து நம்மளை விட்டு போகவே போகாது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து நிறையா சொல்லியிருப்பாங்க. என்னென்னா, உலகிலேயே இதுவரை எழுதப்படாத ஆனால் கட்டாயம் எழுதப்பட வேண்டிய சரித்திரம் நாவின் சரித்திரமாகும். மனிதனின் நாக்கு எவ்வளவு முறை புரண்டிருக்கிறது, எவ்வளவு பேசியிருக்கிறது, எதையெல்லாம் ருசித்திருக்கிறது, எவ்வளவு இடங்களில் அமைதி காத்திருக்கிறது, எவ்வளவு பேரை காயப்படுத்தியிருக்கிறது என நாவின் சரித்திரமே நம் வாழ்வின் சரித்திரம். நயகரா நீர்வீழ்ச்சி கீழே விழும் இடத்தை விட, எவரெஸ்ட் சிகரத்தின் உச்சியை விட விழுந்தால் திரும்ப எழ முடியாத அபாயகரமான நுனி நம் நாக்கின் நுனியே. சொல் கடக்க வேண்டிய எல்லை கோடும் நாக்கின் நுனிதான். ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் சொல்லிய வார்த்தைகளை விடவும் விழுங்கிய வார்த்தைகளின் எண்ணிக்கை அதிகம். மனதில் தோன்றி நாக்கின் நுனிவரை வந்துவிட்ட சொற்களை ஏதேதோ காரணங்களுக்காக திரும்பவும் மனிதன் அடியாளத்துக்கே திருப்பி அனுப்பிவிடுகிறான். அப்படி அனுப்புகையில் தொண்டையில் வலி ஒன்று உருவாகிறது. அப்படி அனுப்புகையில் தொண்டையில் வலி ஒன்று உருவாகிறது. எட்டி எட்டி காயை சாரி எட்டி காயை தட்டி தின்றது போன்ற கசப்பு உடலில் ஏறுகிறது. இதுநாள் வரை அறியாத சொல்லின் திரிபை உடல் அறிகிறது. ஒரு சொல்லை கூட நாம் விருப்பப்படி வெளிப்படுத்த முடியவில்லை என்ற வேதனை உருவாகிறது அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு சொல்லு வந்து எவ்வளோ முக்கியம், அது எவ்வளோ சொற்கள் வந்து நம்ம வாயிலிருந்து வருது, அது எவ்வளோ இது வந்து நம்ம வந்து சொல்லாமல் நுண்ணாக்கிலே வச்சுட்டு மறுபடியும் முழுங்கிடுறோம், அந்த தயக்கப்படுறோம் அப்படின்றதான் வந்து இவ்வளோ இதாக சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று வந்து நமது வே நமது தேவைகளில் பாதிக்கு மேல் நிறைவேறாமல் போவதற்கு நாமே காரணமாக இருக்கிறோம். நம்மால் எதையும் நேர்கொண்டு பேச முடியவில்லை. நமது தேவைகளை நேரடியாக வெளிப்படுத்த முடியவில்லை. மாறாக அதை இரண்டாம் நபரின் மூன்றாகவோ அந்த மூன்றாம் நபரின் மூன்றாக தான் நம்ம வந்து கேட்குறோம். நமக்கு சில தேவைகள் இருக்குது, ஆனால் அதை நம்ம கேட்க தயக்கப்பட்டுக்கிட்டு ரெண்டாவது நபரும் மூணாவது நபர்கிட்ட கேட்குறோம். பட் ஆனால் அவங்க நமக்காக போய் பேசும்போது அந்த மேலதிகாரி என்ன பண்ணுறாங்க, ஸோ அவனுக்கே அக்கறை இல்லை, நீ எதுக்கு வந்து கேட்குற, அவன் வந்து கேட்கட்டும், அப்புறம் நான் பார்த்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் இதில் பதிவு பண்ணுறாங்க. ஆனால் நம்ம நேரடியாக போய் கேட்குறதுக்கு வந்து அந்த தயக்கமும் கூச்சமும் இருக்கனால தான் நம்மளால் கேட்க முடியல. அதையும் தாண்டி நம்ம கேட்டு ஒரு விஷயம் கிடைக்காம போயிட்டா நம்ம அதுக்கு நம்ம வந்து ரொம்ப வருத்தப்படுவோமோன்ற ஒரு பயத்தினால தான் நம்ம அடுத்தவங்கள்ட்ட சொல்கிறோம். பட் ஆனால் நம்ம அடுத்தவங்ககிட்ட சொல்லிட்டு கேட்க விடுறதுனாலேயே வந்து நமக்கு நிறைய விஷயம் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா அவங்க நமக்காக போய் கேட்கும் போது நமக்கு கொடுக்குறவங்க, நம்ம வேலை பார்க்கறதுக்கு நம்ம கொடுக்குற இடத்துல உள்ளவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவனேக்கு அக்கறை இல்லை உனக்கே அக்கறைன்னு சொல்லிட்டு அது ஈஸியாக நமக்கு கிடைக்காம போயிடுது. ஸோ அதுவுமே நம்ம தான் காரணம். நம்ம சில விஷயத்தை வந்து தயக்கப்படாமல் கேட்டு தான் ஆகணும் அப்படின்றதையுமே இதில் பதிவு பண்ணுறாங்க. ஏன் நம்மால் நேராக நேராக எதையும் பேச முடிவது ஏன் நம்மால் நேராக எதையும் பேச முடிவதில்லை? தனது விருப்பங்களை தானே கேட்பது தரக்குறைவானது என்ற எண்ணம் நெடுநாட்களாக நமக்குள் ஊறியிருக்கிறது. இன்னொன்று, நமக்கு உரியதுதானே கிட்டும் என்ற பொய்யான நம்பிக்கையும் ஒன்றையும் நாம் சுமந்து வருகிறோம். ஸோ நம்ம வந்து சில விஷயத்தை கேட்க மாட்டோம், நம்மளே வந்து சில விஷயத்தை கேட்காம, ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நமக்கு இதுதான் நமக்கு எழுதியிருக்கு, நமக்கு இதுதான் கிடைக்க போகுது அப்படின்னு நினச்சிக்கிறோம். அது எல்லா விஷயத்துலையுமே நம்ம அப்படி நினச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. சில விஷயம் உங்களுக்கு கிடைச்சே ஆகணும்னா அது நீங்கள் கேட்கறதுலும் தப்பே இல்லை. நீங்களாவே கேட்காம நமக்கு இதுதான் போல அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. சில விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் தைரியமாக கேளுங்க அப்படின்றதையுமே இதில் வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. அப்புறம் வந்து என் நண்பரும் இசை விமர்சகருமான ஹாஜியிடம் சாரி என் நண்பரும் இசை விமர்சகருமான சாஜியிடம் பேசி கொண்டிருந்த போது அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இசை விமர்சகரான சாஜி அப்படின்ற ஒரு நண்பரை பற்றி எஸ்ரா அவர்கள் வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க. என்னென்னா, எம்எஸ் விஸ்வநாதன் வந்து எவ்வளோ பெரிய ஒரு எம்எஸ்வி வந்து எவ்வளோ பெரிய ஒரு இசையமைப்பாளர், அவர் எவ்வளோ பெரிய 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 பாட்டெல்லாம் போட்டிருக்காரு, லட்சக்கணக்கான பாட்டு வந்து போட்டிருக்காரு, அவருக்கு வந்து அவ்வளோ ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க. இசை அரசனாகவே ஒரு டைட்டில் வந்து இருந்திருக்காரு. ஆனால் அவருக்கு வந்து ஒரு அரசு விருதோ இல்லை தேசிய விருதோ வந்து கிடைக்கவே இல்லை. பத்மபூ பத்மஸ்ரீ, பத்மபூஷன் போன்ற விருதுகள் எதற்கும் அவர் பெயர் பரிசீலனை செய்யப்படவில்லை. ஸோ இந்த மாதிரி வந்து எதுவுமே வந்து அவர் கிடைக்கல. ஆனால் பட் ஆனால் அவர் எவ்வளோ பெரிய ஆள், அவர் வந்து தமிழ் தாய் வாழ்த்துக்கெல்லாம் வந்து இசையமைச்சிருக்காரு, நிறைய சாதனை வந்து புரிஞ்சிருக்காரு. ஆனால் அவருக்கு வந்து ஒரு அங்கீகாரன்றது பெருசாக கிடைக்கவே இல்லை. வேறு விதங்களில் வந்து சின்ன சின்னதாக கௌரவப்படுத்தினாலும் பட் பெரிய அங்கீகாரம் வந்து அவருக்கு வந்து கிடைக்கவே இல்லை. பட் இந்த மாதிரி விஷயத்துக்கு அவரே எப்படி வாய் திறந்து கேட்க முடியும்? ஏன்னா இதெல்லாம் வந்து அவரோட அவரோட பண்ணுற ஒர்க்கை பார்த்துட்டு தானாக எல்லாமே கொடுக்கணும். இந்த விஷயத்தை வந்து அவராக கேட்கும்போது அது சரியாக வருமா அப்படின்றதுமே வந்து அவர் சொன்னாராம். பட் ஆனால் சில விஷயம் வந்து நம்ம வந்து நம்ம பண்ணுற ஒர்க்கு நமக்கு அது வந்து டிசர்வ் பர்சன், நம்ம வந்து அதுக்கான ஒரு தகுதியான ஒரு ஆளுன்னு நினச்சா நம்மளே வந்து கேட்கறதுல வந்து எந்த தப்புமே இல்லை அப்படின்றதையுமே வந்து அந்த விஸ்வநாதன் அவர்களோட ஸ்டோரியை வந்து சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பசிக்கிறது என்றால் வாய் விட்டு கேட்கலாம், ஆனால் செய்த பணிக்காக மரியாதை எப்படி வாய் விட்டு கேட்பது அப்படின்னு சொல்லி அந்த விஸ்வநாதன் அவர்களோட இதில் வந்து தான் பண்ண ஒரு விஷயத்துக்காக அதுக்கு அதுக்கு வந்து அதுக்கு எப்படி நான் கேட்க முடியும், அவங்க தான் வந்து மரியாதையை வந்து அவங்க தான் எல்லாத்தையும் பண்ணணும், நம்மளே அதை கேட்டால் அது வந்து மரியாதை இருக்காது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் சில விஷயத்தை நம்ம நம்ம கேட்கறதுனால எந்த தப்புமே இல்லை, ஸோ நம்ம தான் கேட்கணும் அப்படின்றதையுமே வந்து இதில் வந்து பதிவு பண்ணுறாங்க.
அது மாதிரி இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து கலைஞர்களை வந்து நம்ம தான் வந்து கௌரவப்படுத்தணும். அவங்க வந்து ஓப்பனாக சில விஷயத்தை வந்து சில இது கேட்க மாட்டாங்க. அவங்க அவ்வளோ ஒர்க்கு பண்ணியிருக்காங்கன்னா அதை பார்த்துட்டு வந்து நம்ம வந்து ஒரு கௌரவிக்கல ஒரு அந்த ஒரு இடத்துல இருந்தால் நம்ம அதை வந்து விட்டுறக்கூடாது, அவங்கள வந்து நம்ம கண்டிப்பாக கௌரவிக்கணும். அதையுமே வந்து ஒரு அந்த தகவலையுமே வந்து இதில் சொல்கிறாங்க. ஸோ ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன்கிட்ட பேசுகிறதுக்கு வந்து எவ்வளோ அச்சப்படுறான், ஒரு தயக்கப்படுறான். சில பேர் வந்து ரொம்ப ஈஸியாக பேசிடுறாங்க. சில பேர் ஒரு ஒரு நாளுமே வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்து ரொம்ப தயக்கப்பட்டு தயக்கப்பட்டு நிறைய விஷயம் வந்து பேசாமல் போயிடுறாங்க. அதனால தான் அவங்க வாயிலிருந்து வர்ற ஒரு வார்த்தை, அந்த ஒரு மனசுலேருந்து சில இதை பேசணும்னு நினைக்கிறது வந்து நுனி நாக்கிலேருந்து மறுபடியும் வந்து பின்னாடியே போயிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து ஐந்து வயதில் நம் விருப்பங்களை சொல்ல முடியவில்லை என்றால் காரணம் புரிகிறது. ஆனால் வயதான மனிதனும் கூட தன் விருப்பத்தை வெளியே சொல்ல முடியாமல் தவிக்கிறான் என்பதை தான் புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படின்றதையுமே இங்கே சொல்கிறாங்க. இன்னொன்று, சில வாரங்களுக்கு முன்பாக படப்பிடிப்பு தளம் ஒன்றில் ஒரு நாள் மதிய உணவு நேரம் அறுபது வயது மதிக்கத்தக்க ஒருவர் டிஃபன் கேரியரை கொண்டு வந்து பிரித்து வைத்துவிட்டு வெளியே காத்திருந்ததாக காத்திருப்பதாக சொல்லி சென்றார் சொல்லி ஒரு கதை சொல்கிறாங்க. ஸோ எஸ்ரா அவர்கள் வந்து நிறையா படத்துக்கு வந்து ரைட்டராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ வசனகர்த்தாவாக அந்த கதை விவாதத்தில் வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அது நிறைய அந்த அவனிவன் படம் அந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த அரவான் படம்லாம் வந்து இவங்கள தான். பட் அப்படி ஒரு நிகழ்ச்சி இந்த மாதிரி ஒரு ஷூட்டிங் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஒரு க அவர் அனுபவித்த ஒரு கதையை சொல்கிறாங்க. என்னென்னா, ஒரு வயசான ஒரு அறுபது மனுஷன், ஒரு அறுபது வயசில் உள்ளவர் வந்து ஒரு சைக்கிள் ஓட்டிட்டு வந்து ஒரு டிஃபன் கெரியர்லாம் வச்சுட்டு போயிருக்காரு ஷூட்டிங் ஸ்பாட்டில். நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு சொல்லுங்கள், நான் வந்து டிஃபன் கெரியரை வந்து எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உடனே இவங்க எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவர் மறுபடியும் வர்றாரு, சாப்பாடு நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப நல்லதுங்கன்னு சொல்லிட்டு அவர் எடுத்து வைக்கிறாரு. அப்போ வந்து என்னங்க நீங்கள் ஏங்க உங்களுக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு, நீங்கள் சைக்கிள் ஓட்டிட்டு வரீங்க, ஏங்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, நீங்கள் வேறு ஏதாச்சும் ஒரு வேலை பார்க்கலாம்ல அப்படின்னா, அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் மு நான் வந்து இந்த கம்பெனியில் செய்கிறப்ப என்னோடய வயசு வந்து முப்பது, இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியில் சேர்றப்ப என்னோடய வயசு வந்து முப்பது, அப்போ வந்து எனக்கு இந்த வேலையை கொடுத்தாங்க, சாப்பாடு கேரியரில் வந்து சாப்பாடு கொண்டு போய் ஷூ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் கொடுத்துட்டு வாங்கன்னு. ஆனால் நான் அப்போதைக்கு வந்து ரொம்ப வாலிப ஏஜில் இருந்தேன். ஸோ அதனால் எனக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் இப்போ எனக்கு வயசு வந்து அறுபது வயசு ஆகிடுச்சு, என்னால் முப்பது வயசில் இருந்த மாதிரி நாற்பது வயசில் இருந்த மாதிரி என்னால் வேலை செய்ய முடியல. ஆனால் நான் முப்பது வருஷமாக ஒரே வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் எப்படி இங்கே வந்து துணிஞ்சு கேட்க முடியும், எனக்கு வேறு வேலை கொடுங்கன்னு, எனக்கு ரொம்ப தயக்கமாக இருக்குது. அவங்களே வந்து வா முப்பது வயசுலேயே ஒரு இந்த வேலைக்கு வந்தார், அறுபது வயசாக நம்ம அதே வேலையை கொடுத்துட்டு இருக்கோமே, வேறு ஏதாச்சும் ஒரு வேலை நம்ம அவருக்கு கொடுக்கலாமே, ஒரு ஆஃபீஸில் உட்கார்ற மாதிரி இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு வேலை கொடுக்கலாமே, மறுபடியும் எப்படி சைக்கிளில் வந்து இவ்வளோ வெயிட்டை தூக்கிட்டு போய் டிஃபன் கரியரை போயிட்டு வருவார் அப்படின்னு சொல்லி அவங்க தாங்க நினச்சி எனக்கு பண்ணணும், நான் எப்படிங்க கேட்கறது, எனக்கு கேட்கறதுக்கு தயக்கமாக இருக்குங்கன்னு சொல்லி சொல்கிறத வந்து ஒன்று அந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு மனுஷன் அறுபது வயசில் வந்து சைக்கிள் ஓட்ட முடியலை, ஆனாலும் அவரோட தயக்கப்படுறது எப்படிலாம் அவருக்கு வந்து பாதிக்குது, ஏன் நம்மளால் வந்து கேட்க முடியல அப்படின்றது வந்து நுனிநாக்கு வரையும் போயிட்டு ஏன் அது வந்து நமக்குள்ளே போயிடுது, நம்ம தான் வந்து நமக்கு தேவையானதை கேட்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும். இன்னொன்று என்னென்னா, இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒருத்தவங்க ஒரு அறுபது வயசு ஆனால் முப்பது வயசில் செய்கிற வேலையை வந்து அவங்களால அறுபது வயசில் செய்ய முடியாது. நம்ம வந்து வேலை கொடுக்குற இடத்துல இருந்தால் இதெல்லாம் வந்து அவங்களாலே கேட்கலனாலும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு வந்து சில விஷயத்தை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறது நம்மளோட பொறுப்புன்றதுமே வந்து இதில் வந்து இன்டெரக்டாக நமக்கு சொல்ல வராங்க. அதை நம்ம தான் வந்து சிந்திச்சு எடுத்துக்கணும்.
அவர் வந்து அந்த மனுஷன் வந்து ஒரு படிப்பு வரல. ஸோ படிப்பு வராமல் ஊர் விட்டு ஊர் வந்தால் இந்த வந்து இந்த வேலையை செஞ்சுருக்காருன்றதையுமே வந்து சொல்கிறாங்க. வாழ்க்கையில் எந்த வேலையும் உயர்ந்தது தாழ்ந்தது இல்லை. ஆனால் பிடிக்காத வேலையை எதற்காக ஒரு மனிதர் முப்பது வருடங்களாக செய்து கொண்டிருக்கிறார்? குடும்பம், நிர்பந்தம் என்ற என்று காரணங்கள் அவர் காலை சுற்றி இருந்தன என்றாலும் என் வரையில் அவர் தன் வாய் திறந்து தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளாதது ஒரு முக்கிய காரணம் என்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றது எஸ்ரா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவர் வாய் திறந்து கேட்டிருக்கலாம், என்னால் முடியலங்க, நான் முப்பது வயசுல வந்தேன், அறுபது வயசு ஆயிடுச்சு, என்னால் இந்த வேலை முடியலங்க அப்படின்றத வந்து அவர் வாய் திறந்து கேட்டிருக்கலான்றதையுமே சொல்கிறாங்க. நம் விருப்பங்கள் நிராகரிக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியும், ஆனால் விருப்பம் வெளிப்படாமலே மனதுக்குள்ளாக ஒளித்து வைக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நம் விருப்பங்கள் நிராகரிக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியும், ஆனால் விருப்பம் வெளிப்படாமலே மனதுக்குள்ளாக ஒளித்து வைக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்காதீங்க, கேட்டுருங்க. அதை நிராகரிச்சாலும் பரவாயில்ல, பட் அட்லீஸ்ட் கேட்டுருங்க. கேட்காம இருந்தால் என்ன ஆன்சர் வரும்னு உங்களுக்கு தெரியாமையும் போயிடும் அப்படின்றதையுமே இதில் பதிவு பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து ஒரு அரேபிய குதிரை கதை வந்து சொல்கிறாங்க. ஒரு சலவை தொழிலாளிகிட்ட வந்து ஒரு வந்து கல் ஒரு கழுதை இருந்திருக்கு. அது வந்து ரொம்ப சும்மா வந்து ஏற்றிக்கிட்டே இருந்திருக்காங்க ஏற்றிக்கிட்டே இருந்திருக்காங்க. அது வந்து ரொம்ப அரேபிய கதையொன்று நினைவு கூறுகிறது. சலவை தொழிலாளி ஒருவரிடம் ஒரு கழுதை இருந்தது. அது பல அது பல வருடங்களாக சுமையை சுமந்து கால்கள் நடுங்கும் அளவு நோவுற்று இருக்கிறது. முன்பு போல் அது தன் வேலைக்கு உதவும் உதவுவதில்லை என உரிமையாளன் அந்த கழுதைக்கு தீனி போடாமல் எப்போதும் அடித்து கொண்டே இருந்தான். ஸோ இந்த மாதிரி ஒரு கதையை வந்து சொல்ல வராங்க. என்னென்னா வந்து இதுமாதிரி அடிச்சுக்கிட்டே இருந்திருக்கு, அது முன்னமே வேலை செய்ய மாட்டேதுன்னு. ஒரு நாள் நள்ளிரவு என்ன பண்ணுது, அந்த குதிரை என்ன பண்ணுது, இனிமேல் நமக்கு எஜமான தேவையில்லை, அவர் ரொம்ப நம்மளை அடிச்சுக்கிட்டே இருக்காரு, நம்மளாலே முன்னாடியுமே வேலை பார்க்க முடியல, நம்ம இந்த எஜமான விட்டு நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த குதிரை வந்து அந்த எஜமானை விட்டு கிளம்புது அப்படின்னு சொல்லி இது வந்து ஒரு அரபிய கதை. எஸ்ரா அவர்கள் வந்து அவர் நினைவுக்கு வந்து அரபிய கதை வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து எஜமான் வந்து கொடுமைப்படுத்திக்கிட்டே இருந்தாலும் குதிரைனால அதை தாக்கு பிடிக்க முடியாமல் நம்ம எஜமான் விட்டு கிளம்பலாம்னு சொல்லி கிளம்புது. ஆனால் கிளம்பி போகணுன்னு எந்த பக்கத்து போகிறதுன்னு தெரில. இதுவரையும் வந்து எஜமான் கூட்டிகிட்டு போன பாதையிலே போயிட்டு எஜமான் கூட்டிகிட்டு போன பாதையிலே வந்துட்டுனால அதுக்கு வந்து எப்படி இதை இதை வேற பாதையை வந்து அதுக்கு தெரியவே மாட்டேங்குது. எந்த சாலையை பற்றி எதை பற்றியுமே அதுக்கு வந்து பெருசாக தெரிய மாட்டேங்குது. அதனால் வேறு வழியில் போய் டக்குன்னு ஒரு கிணத்துக்குள்ளே விழுந்துருது. ஸோ நம்ம எஜமான் சொன்னதே ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஒரு குதிரைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து ஏற்பட்டுருது. அது வந்து கிணத்துக்குள்ளே விழுந்துருது. காலையில் வந்து க கத்திக்கிட்டே இருக்க யாருமே அதை ஹெல்ப் பண்ணல. காலையில் வந்து எஜமான் வந்து பார்க்குறான், எப்படி இருந்தாலும் இந்த க இந்த குதிரையை வந்து நம்ம அடிச்சு கொள்ள தான் போகிறோம், இது முன்னாடியுமே வேலை பார்க்க மாட்டேங்குது, அதனால கிணத்துக்குள்ளேயே வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, எல்லாமே ஊர் மக்கள்கிட்ட சொல்லி மண் அள்ளி போட்டு கிணத்துக்குள்ளேயே அந்த குதிரையை வச்சு மூடிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து எல்லா மக்களுமே வந்து மண்ணள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ குதிரை கத்துது. அதை பார்த்து வந்து மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனாலும் மண்ணள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு டயத்தில் என்ன பண்ணுது, குதிரை வந்து சுதாரிச்சுக்கிட்டு இனிமேலும் நம்ம இப்படி கத்திக்கிட்டே இருந்தால் நம்மளால் இந்த கிணத்தை விட்டு மேலே வர முடியாதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு எந்திரிச்சு மண் போட போட அந்த கல் போட போட அது மேலே மேலே வந்து கிணத்தை விட்டு வெளியில் வந்துடுது அப்படின்னு சொல்லி இந்த கதையை சொல்கிறாங்க.
உடனே ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து அங்கிருந்து மண்ணை கிணற்றுக்குள் தள்ள துவங்கினார்கள். தன் மீது புழுதியும் மண்ணும் சேர்ந்து விழுவதை கண்ட கழுதை கோபம் கொண்டு கத்தியது. அதை கண்ட மக்கள் கழுதை படும் பாட்டை ரசித்தபடியே வேக வேகமாக மண்ணை கிணற்றில் தள்ளினார்கள். சட்டென கழுதை தன் கால்களை உதறத் துவங்கியது. மண்ணை போட போட கழுதை உடலை அசைத்து மேலே வர துவங்கியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ மேலே வந்துருச்சு அப்படின்றது. ஸோ நம் மீது வீசப்படும் கல்லையும் மண்ணையும் புழுதியையும் கண்டு நாம் பயந்தால் வாழ்க்கை முடிந்துவிடும். அதை பயன்படுத்தியே மேலே செல் அதை அதை பயன்படுத்தியே மேலே செய்ய முயல்வதுதான் புத்திசாலித்தனம் என்பதை புரிந்து கொண்டேன் என்றது கழுதை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஸோ புத்திசாலித்தனமாக தன் மேலே உள்ள கல்லையும் மண்ணையும் போட்டா போட்டதை வந்து அதை பயன்படுத்தி நான் மேலே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கதை சொன்னதாக அவர் இந்த கதை முடியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த டாப்பிக்லேயே வந்து லாஸ்ட்டாக என்ன சொல்ல வராங்கன்னா, கழுதைக்கு புரிந்த உண்மை மனிதர்களில் பலருக்கும் இன்று வரை புரியவே இல்லை. கற்றுக்கொள்வதும் அதை பயன்படுத்தி வாழ்வை வளப்படுத்திக் கொள்வதும் தான் மனிதனின் தனித்துவங்கள். இன்று நமது பிரச்சனையில் பெரும்பான்மை நாம் கற்றுக்கொண்டதை மறந்துவிட்டோம் என்பதிலிருந்து துவங்குகிறது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கற்றுக்கிறது வந்து எவ்வளோ முக்கியம், கற்றுக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, அதை நம்ம நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்றதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியன்றதையும், நமக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா நம்ம தான் வாயை திறந்து கேட்கணும், ரெண்டாவது மூணாவது மனுஷங்கள்ட்ட வந்து கேட்க விடக்கூடாது, அதுவே சில விஷயத்துக்கு தடையாயிரும் அப்படின்ற விஷயத்தையும், இன்னொன்று சில பேர் வந்து சில விஷயத்தை கேட்க தயக்கப்படுறாங்கன்னா நம்ம அவங்களுக்கு வந்து வேலை கொடுக்குற அளவு ஒரு இடத்துல இருந்தோம்னா நம்மளாவும் சில விஷயத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்றதையும், இன்னொன்று நமக்கு சில விஷயம் தேவை, அதை நம்ம கேட்கலாம், ஆனால் அது வந்து அவங்க நிராகரிக்கப்பட்டாலுமே பரவாயில்ல, ஆனால் நீங்கள் கேட்காம இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. அதுக்கு நி அவங்க நிராகரித்தா கூட பரவாயில்ல, பட் நீங்கள் கேட்காம இருந்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு. சில விஷயத்தை நீங்கள் தான் வாயை திறந்து கேட்கணும் அப்படின்றதையுமே வந்து இந்த பதிவில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு தான் வாய் விட்டு எப்படிங்க கேட்குறது அப்படின்றத ஒரு டாப்பிக்கில் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகத்தை படிங்க.